வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 லேலேலேல.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள அபார்ட்மெண்டில் வசிப்பவர் விஷ்ணுகுமார். சோசியல் மீடியா பிரபலமான இவரும் பிரபல மேக்கப் ஆர்டிஸ்ட் அஸ்மிதாவும் இரண்டாயிரத்து பதினேழில் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இரண்டாயிரத்து பதினெட்டில் பெண் குழந்தை பிறந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வருமான கணக்கு வழக்கு தொடர்பாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த பிரச்சனையில் அஸ்மிதா மற்றும் அவரது தாய் தங்கையை விஷ்ணுகுமாரும் அவரது தாயும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வடபழனி போலீசில் வழக்கு பதிவு செய்தபோது போலீஸ் ஸ்டேஷனில் ஆஜரான விஷ்ணுகுமார் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழ விரும்புவதாக தெரிவித்துள்ளார். பின்னர் இருவரும் சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். அதன் பிறகும் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டு வந்ததால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கோர்ட்டை நாடி விவாகரத்து பெற்றனர். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் மனைவி அஸ்மிதாவை சந்தித்த விஷ்ணுகுமார் தான் திருந்திவிட்டதாக கூறி மீண்டும் சேர்ந்து வாழ்ந்து வந்தார். மீண்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த ஏப்ரல் பதினைந்து முதல் இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். அப்படியிருந்தும் மனைவி அஸ்மிதா பற்றியும் அவர் நடத்தி வரும் மேக்கப் நிறுவனம் பற்றியும் நண்பர்கள் தெரிந்தவர்களிடம் பல்வேறு அவதூறுகளை பரப்பி வந்துள்ளார். அஸ்மிதாவுக்கும் ஏடிஜிபி ஒருவருக்கும் தொடர்பிருப்பதாகவும் தப்பான படங்களில் மனைவி நடித்தார் என்றும் விஷ்ணு பேட்டியும் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் விஷ்ணு தன்னை பணம் கேட்டு மிரட்டி அடித்து துன்புறுத்துவதாக விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் போலீசில் அஸ்மிதா புகார் அளித்தார். விசாரணை நடத்திய போலீசார் விஷ்ணுகுமாரை கைது செய்துள்ளனர். அவர் மீது நம்பிக்கை மோசடி, பெண் வன்கொடுமை, கொலை மிரட்டல் விடுத்தது, சமூக வலைதளங்களில் பெண்ணை தவறாக சித்தரித்தது என நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.